நண்பர்களுக்கு வணக்கம் இது சி சிவகுமார் இன்னைக்கு ஒரு கதை பார்ப்போம் கூப்பா ராஜகோபாலன் அவர்கள் எழுதிய விடியுமா கதை பெயர் அவர் எழுதிய சிறுகதைகள்லேயே வந்து இது ரொம்ப முக்கியமான கதை அப்படின்னு எல்லாரும் சொல்லுவாங்க சரி அப்படியே கதைக்கு போயிடும் தந்தியை கண்டு எல்லோரும் இடிந்து உட்கார்ந்து போனோம் அதில் கண்டிருந்த விஷயம் எங்களுக்கு அர்த்தமே ஆகவில்லை போல் இருந்தது சிவராமையர் டேஞ்சரஸ் அப்படின்னு மட்டும் ரெண்டே வார்த்தைகள் இருந்தன தந்தி வந்து சென்னை ஜென்ரல் ஆஸ்பத்திரியிலிருந்து வந்திருந்தது என் தமக்கை இரண்டு மாதங்களுக்கு முன்பு தான் சென்னையிலேருந்து இங்கே ஊருக்கு வந்திருந்தேன் அவன் இங்கே வந்த போது பார்த்தீங்கன்னா எங்களுடைய அத்தின் பேர் நல்ல குணம் அடைஞ்சிருந்தார் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை நோயின் அறிகுறிகள் கொஞ்சம் கூட இல்லைன்னு பிரபல வைத்தியர்கள் எல்லாருமே வந்து சொல்லிட்டாங்க பூரண குணம் ஆனால் இந்த திடீர்னு இந்த தந்தி வந்திருக்கு அவருக்கு என்னாச்சுன்னு எங்களுக்கு சரியாக புரியல என்னுடைய தங்கை குஞ்சம்மாள் ஓங்கி தலையில் அடித்தது போல் பிரம்மை தட்டி போய் அப்படியே உட்கார்ந்துருந்தான் எங்களுடைய எல்லோர் மனதிலும் ஒரு பெருத்த போர் நடந்து கொண்டிருந்தது இருந்தது இல்லை இல்லை அப்படி இருக்காது கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு எண்ணம் ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு ஒரு சின்ன சந்தேகம் இருக்குமோ இருக்கும் வாய்ப்புகள் இருக்கும் அப்படின்னு ரெண்டு மூணு விதமாக மனசில் உயர்த்து கொண்டே இருந்தது எங்களுடைய எல்லோர் மனசுலேயும் ஒரு பெருத்த போராட்டம் நடந்துகிட்டு இருந்தது இருக்காது கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு ஒரு பக்கம் ஏன் இருக்கக்கூடாது இருக்கும் கண்டிப்பாக அப்படின்னு இன்னொரு பக்கம் இருக்கும் அப்படின்ற கட்சி தந்தியின் பலத்தில் வேரூன்றி வழுக்க வழுக்க இருக்காது அப்படின்ற கட்சி மூளை முடுக்குகள் எல்லாம் ஓடி பாய்ந்து தனக்கு பலம் தேட ஆரம்பித்தது தந்தியில் கண்டிருப்பது திரும்ப திரும்ப படித்தோம் அதில் ஒன்றும் பிசகு இருக்கவே முடியாது ஏன்னா அது சென்னை ஜென்ரல் ஆஸ்பத்திரியிலேருந்து வந்திருந்தது சந்தேகமே இல்லை காலையில் அடித்து இருக்கிறார்கள் கொஞ்சமாள் பேருக்கு தான் டவர் எப்படி இருக்க முடியும் ஆனால் நல்லா இருந்த மனுஷனுக்கு இவ்வளவு சீக்கிரத்தில் என்ன நேர்ந்திருக்க முடியும் மூன்று நாட்களுக்கு முன்பு தானே கடிதம் வந்தது அதில் ஒன்றும் பெருசா உடம்பு சரியில்லாத பற்றி எதுவும் இல்லையே ஏதாவது உடம்பு அசௌகரியம் இல்லாமல் இருந்திருந்தால் அதில் எழுதாமல் இருந்திருப்பாரா என்ன என்னோட தங்கையும் நானும் சாந்தரும் ரயிலில் சென்னைக்கு பொறுப்பேன் அந்த ரயில்தான் அன்று கும்பகோணத்திலிருந்து சென்னைக்கு போகும் முதல் வண்டி புறப்படுறதுக்கு முன்னாடி என்னுடைய அம்மா தெய்வங்களுக்கெல்லாம் ஒன்றை கூட விடாமல் பிரார்த்தனை செய்து கொண்டு மஞ்சள் துணியில் காணிக்கை முடிந்து வைத்தாள் குஞ்சம்மாளுக்கு மஞ்சள் கிழங்கு குங்குமம் புஷ்பம் வெற்றிலப்பாக்கு சேம தளம் எல்லாம் மறந்து போகாமல் மடி நிறைய கட்டி கொடுத்தா பசியுடன் போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு புறப்படும் கட்டாயப்படுத்தி இருவரையும் சாப்பிட செய்தா குஞ்சம்மாள் இயந்திரம் போல சொன்னதை எல்லாம் செய்துட்டு இருந்தா சுவாமிக்கு நமஸ்காரம் பண்ணு அப்படின்னு சொன்னதும் போய் நமஸ்காரம் பண்ணா அவள் ரொம்ப கதிகலங்கி போயிருந்தா அப்படின்றது அவள் பேச்சற்று போய்திலிருந்து நன்றா தெரிந்தது அவளுடைய கலகலப்பு முதல் தடவையாக அன்று இங்கு ஓடி ஒளிந்து அடங்கி விட்டது அம்மா வாசலில் போய் சகனம் பார்த்தாள் திவ்யமான சகுனம் காவேரியிலிருந்து அடுத்த வீட்டு சுந்தரி ஜலம் எடுத்துக்கொண்டு எதிரே வந்தாள் ஒன்று இருக்காது நமக்கே அப்படியெல்லாம் வர்றது நாம் ஒருத்தருக்கும் ஒன்றும் கெடுதல் பண்ணலையே என்றெல்லாம் அம்மா அடிக்கடிக்கு தன்னையும் பிறரையும் சமாதானம் செய்து கொண்டிருந்தாள் ரயில் ஏறுகின்ற பொழுது மணி சுமார் எட்டு இருக்கும் இரவு பூராவும் போயாக வேண்டுமே என்று துடித்தோம் போய் இறங்குவதற்கு முன்னாடி செய்வதற்கு ஒன்றுமில்லை என்பதனால கொஞ்சம் கொஞ்சமாக துடிப்பும் கலக்கமும் மட்டுப்பட்டன இரண்டு சன்னல்களின் அருகில் நேர் எதிராக இரண்டு பெஞ்சுகளில் உட்கார்ந்தோம் நீ போது ஒன்றுமே இல்லையே இப்போ என்ன இப்படி அப்படின்னு நான் கேட்டேன் ஏதாவது பேச்சு கொடுக்கணும் இல்லையா அதனால ஒன்றும் இல்லை இருந்தா நான் புறப்பட்டு வருவனா என்று அவள் ஏக்கம் நிறைந்த குரலில் பதில் சொன்னாள் அதற்குள் திடீரென்று ஒன்றும் ஏற்படுவதற்கு காரணம் இல்லையே அது எப்படியானாலும் மனதை சில மணி நேரங்களாவது ஏமாற்றி தத்தளிப்பை கொஞ்சம் குறைத்து கொள்ளலாம் என்று நினைத்தது போல பேச்சு வெளியே வந்தது நான் அந்த நோம்புக்காக இங்கே தாமதமே பண்ணியிருக்கூடாது முன்னாடியே கிளம்பி போயிருக்கணும் ஒருவேளை அப்படி கூட இருக்கும் நோம்பிற்காக நீ இங்கே இருந்து விட்டது தான் அத்திம்பேருக்கு கோபமோ இன்னமோ அவர் உடனே வரும்படியாக எழுதியிருக்கிறார் நாம் ஒரு வாரத்தில் வருவதாக பல் சொன்னோம் அதற்காக தான் இப்படி தந்தி அடித்திருக்காரோ இல்லை இல்லை தந்தி ஆஸ்பத்திரிலேருந்து எல்லாம் வந்திருக்கு ஆஸ்பத்திரி பேரை வைத்து அத்திம்பேரே அழித்திருக்க கூடோம் அப்படி அடிக்க முடியுமா குஞ்சமாளின் குரலில் ஆவல் இருந்தது ஏன் முடியாது தந்தி ஆஃபீஸல் ஒருவேளை அப்படி இருக்குமோ என்று கேட்ட குஞ்சம்மாளின் முகம் கொஞ்சம் மலர்ந்து விட்டது அப்படித்தான் இருக்கணும்னு நினைக்கிறேன் இப்படி திடீர்னு ஒன்றும் ஏற்பட காரணம் இல்லை முந்தானால் தானே கழுது வந்துச்சே ஆமாம் அதில் உடம்பை பற்றி ஒன்றும் இல்லையே தந்தி அடித்தால் நம்ம உடனே புறப்பட்டு வருமோன்னு தான் தந்தி அடிச்சிருக்காரு வீட்டிலிருந்து அடித்தால் கூட அவ்வளோ தாக்காதுன்னு ஆஸ்பத்திரி பேரை வைத்து அடிச்சிருக்கிறாரு அப்படி அடிக்க முடியுமா டாம்பி அப்படி இருக்குமா என்று மறுபடியும் குஞ்சம்மாள் சந்தேகத்துடன் கேட்டாள் அவள் அப்படி கேட்ட பொழுது முடியாது என்று எனக்கு தெரிந்தால் கூட சொல்ல மனமே வரவில்லை நீ வேணா பாற எழும்பூர் ரயில்வே ஸ்டேஷனில் வந்து நிற்க போகிறாரு மனதில் ஆழத்தில் பீதி அது பாட்டுக்கு புழுவை போல துளைத்துக்கொண்டே கொண்டே இருந்தது மேலே மட்டும் சமாதானம் கொஞ்ச நேரத்திற்கு ஒரு தரம் அந்த திகழ் மேல் மட்டத்திற்கு வந்து தலையெடுக்கும் உடம்பு பதறும் நெஞ்சு உளரும் அடிவயிறு கலங்கும் முகம் விகாரம் அடையும் மறுபடியும் மெதுவாக சமாதானத்தின் பலம் அதிகமாகும் பயத்தை கீழே அமைக்கிவிடும் சுகமோ துக்கமோ எந்த நிலைமையிலும் நீண்டு நீடிக்க முடியாது என்பதற்கு மனித சுபாவத்தில் இதுவும் ஓர் அத்தாட்சியோ ரயில் வெண்டி வெறி பிடித்தது போல தலை ஓடிக்கொண்டிருந்தது எங்கேயோ சென்னையில் விடிய போகும் ஒரு காலையை நோக்கி கன வேகமாக போய்க் கொண்டிருந்தது போல இருந்தது துக்கத்தில் தலையெடுக்கும் தைரியம் போல தொலை இருளில் அந்த ஒளித்தொடர் விரைந்து சென்று கொண்டே இருந்தது சென்னை போய் சேரும்பொழுது எங்கள் கவலையும் அந்த இருளைப் போல பின்தங்கிவிடாதா நிம்மதி ஒரு விடியற்காலை போல அங்கே எங்களை வந்து வரவேற்காதா இருள் நிச்சயம் வரக்கூடாது சென்னையில் கண்டிப்பாக காலைத்தான் அதில் மாற்றமே இல்லை இவ்வாறெல்லாம் பேதை மனம் தன்னை தேற்றிக்கொண்டே இருந்தது குஞ்சம்மாள் மூட்டையிலிருந்து வெற்றிலை பாக்கு எடுத்து எனக்கு கொடுத்து தானும் போட்டுக்கொண்டாள் எங்களவர்களுக்குள்ளேயே குஞ்சம்மாள் அதிக அழகு என்று பெயர் நல்ல சிவப்பு ஒற்றை நாடி தேகம் அவளுக்கு தெருவிலேயே ஒரு செல்வாக்கு உண்டு அன்றென்னவோ இன்னும் அதிகமாக அவள் ஒளிர்ந்து கொண்டிருந்தாள் அவள் முகத்தில் என்றுமே இல்லாத ஓர் ஏக்கம் அன்று முதல் முதலாக தென்பட்டதாலோ என்னவோ அவள் அழகு தோன்றினாள் குஞ்சம்மாளுக்கு பூக்கள் என்றாள் பிராணன் யார் கேலி செய்தாலும் லட்சியம் செய்ய மாட்டாள் தலையை மிஞ்சி பூ வைத்துக் கொள்வாள் ஆனால் அவள் அன்று தலையில் வைத்துக் கொண்டிருந்த பூவை போல அது என்றும் சோபித்ததில்லை என்று என் கண்களுக்கு பட்டது காவி அவளுடைய உதடுகளில் அன்று தான் அவ்வளவு சிவப்பாக பிடித்திருந்தது போல் இருந்தது சோர்வில் தான் அழகு பரிமளிக்குமோ அல்லது கடைசியாக அணிவதற்கு முன்னால் விளக்கு இல்லை இல்லை குஞ்சம்மாள் அன்று என்னவோ அப்படி இருந்தாள் வெற்றிலை பாதி மென்று கொண்டே அம்பி உங்கள் அத்திம்பேருக்கு வாக்கப்பட்டு நான் என்ன சுகத்தை கண்ட என்றாள் குஞ்சம்மாள் அவளுடைய கண்களில் ஜலம் மலமளவென்று பெருகியது என்னைக்கும் பிடிவாதம் என்னைக்கும் சண்டை நான் அழாத நாள் உண்டா என் வாழ்க்கை அழுகையாக என்று உணர்ச்சி வேகத்தில் ஆரம்பித்தவள் சற்றென்று நிறுத்தி கொண்டாள் எதிலாவது நான் சொன்ன பேச்சை கேட்டதுண்டா எப்படியோ ஆயுசுடன் இருந்தா போதும் என்று தோன்றிவிட்டது போன தடவை உடம்புக்கு வந்த போது இருவரும் நேரம் மௌனமாக இருந்தோம் ஆனால் மனது மட்டும் மௌனமாக இருக்கவில்லை நல்ல நிசி வேலை வண்டியில் ஜனங்கள் உட்கார்ந்து கொண்டும் படுத்துக் கொண்டும் அநேக தினசாக தூங்கிக் கொண்டிருந்தார்கள் வண்டி ஒரு சின்ன ஸ்டேஷனில் நின்றதும் சிலர் எழுந்து இறங்கி போனார்கள் மௌனமாக பிசாசுகள் போல தான் தூங்கி எழுந்த சிலர் இது என்ன ஸ்டேஷனு என்று தலையை வெளியே நீட்டி கேட்டார்கள் போர்டர் ஒருவன் ஏதாவது ஒரு ஸ்டேஷன் பெயரை அறகுறையாக தூங்கி வழிந்து கொண்டே சொல்வான் மறுபடியும் வண்டி பூரான் மாதிரி ஓட ஆரம்பிக்கும் சுமார் ஒரு மணிக்கு வண்டி விழுப்புரம் ஸ்டேஷனுக்குள் ஆர்ப்பாட்டத்துடன் போய் நின்றது அதுவரையில் வண்டியில் அமைதியாக நிசத்தமும் இருந்தன அந்த ஸ்டேஷனில் கூட்டமும் கூக்குரலும் அதிகமாகின அதுவரையில் காலியாகவே வந்த எங்கள் பலகைகளில் சாமான்கள் நிறைந்தன நகரத்தார் இனத்தைச் சேர்ந்த பெண்மணி ஒருத்தி பெண் குழந்தையும் முட்டியுமாக என் தமக்கையின் பக்கத்தில் வந்து உட்கார்ந்தாள் அவள் அணிந்திருந்த முதல் தரமான வயரங்களுடன் அவள் முகமும் ஜொலித்துக் கொண்டிருந்தது ஏதோ ஒரு உள்ள பூரிப்பில் அவள் தன்னையே மறந்து தன் குழந்தையுடன் கொஞ்சினாள் வண்டி புறப்பட்ட சற்று நேரத்திற்கெல்லாம் என் தமக்கையின் பக்கம் தன் பொன்னையை பூத்த முகத்தை திருப்பி எங்கிட்டு போறீங்கம்மா என்று கேட்டாள் என் தமக்கை சுருக்கமாக பட்டணம் என்றாள் நானும் அங்கே தனமா வரேன் என்று ஆரம்பித்து அந்த பெண் வரிசையாக கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருந்தாள் பிறகு தன் பக்கத்தில் இருந்து கொஞ்சம் மல்லிப்பூ எடுத்து குஞ்சம்மாளுக்கு கொடுத்தாள் என் தமக்கை மெய்சிலிர்த்து போனாள் வெகு ஆளுடன் அந்த பூவை வாங்கி ஜாக்கிரதையாக தலையில் வைத்து கொண்டாள் அம்பாளே அந்த உருவத்தில் வந்து தமக்கு பூவை கொடுத்து கவலைப்படாதே உன் பூவிற்கு ஒரு நாளும் குறையில்லை என்று சொன்னது போல எண்ணினாள் அதுவரையில் அவளுக்கு ஒரே வார்த்தையில் பதில் சொல்லிக் கொண்டு வந்தாள் உடனே இழகி அவளிடம் சங்கதி பூராவும் சொன்னாள் மகாலட்சுமி போல இருக்கீங்கம்மா உங்களுக்கு ஒன்றும் குறை வராது என்று அவள் சொன்னதை தெய்வ வாக்காக எடுத்து கொண்டாள் கொஞ்சம்மாள் அந்த ஆறுதலில் கொஞ்ச நேரம் அவளுடன் கவலை மறந்து பேசி கொண்டிருந்தாள் திடீரென்று ஞாபகம் வந்துவிட்டது ஏதோ பெருத்த குற்றம் செய்வள் போல திகிழிந்தாள் ஐயோ பைத்தியம் போல சிரிச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்கேன் என்று எண்ணியவள் போல அவள் கலவரம் அடைந்தது நன்றாக தெரிந்தது வண்டி போன வேகத்தில் விருட்டென்று அடித்த காற்றிலும் கூட அவளுடைய முகத்தில் வியர்வை தென்பட்டது ஆனால் எவ்வளவு நேரம்தான் கவலைப்பட முடியும் கவலையால் ஏற்பட்ட அசதியிலேயே எங்களை அறியாமல் கண்ணயர்ந்து விட்டோம் துக்கத்தில் நித்திரையும் நினைவு மறதியும் சேர்ந்து வாழ்க்கைக்கு ஒரு சிறு போதையாகி தாபத்தை தணிக்கின்றனவோ வண்டி செங்கற்பட்டை நெருங்குகிற சமயம் வாரி சுருட்டுக் கொண்டு எழுந்து உட்கார்ந்தோம் கிழக்கு வெளுத்து வண்டி ஏதோ ஒரு குக்கிராமத்தை கடந்து கொண்டிருந்த பொழுது கோழி கூவது கூட காதில் பட்டது அப்பா விடியுமா என்கிற நினைப்பு ஒரு பக்கம் ஐயோ விடுகிறதே இன்னைக்கு என்ன வச்சிருக்கோ என்ற நினைப்பு மற்றொரு பக்கம் இரவின் இருட்டு அளித்த ஆறுதலை கொஞ்சம் கொஞ்சமாக தலை காட்டிய வெளிச்சம் பறிக்க வருவது போல் இருந்தது எங்கேயோ கண்காணாத தூரத்தில் உருவடைந்த ஒரு காட்சியில் ஈடுபட்டவளாய் நிலைக்குத்திய பார்வையுடன் குஞ்சம்மாள் அசையாமல் உட்கார்ந்திருந்தாள் செங்கல்பட்டில் பல் தேய்த்து கொண்டு காப்பி சாப்பிடுவோமா என்று நான் கேட்டேன் எல்லாம் பட்டணத்தில் தான் என்று சொல்லிவிட்டாள் குஞ்சம்மாள் பக்கத்தில் நகரத்தார் பெண் கவலையற்று தூங்கி கொண்டிருந்தாள் இதுவாயிற்று அதுவாயிற்று என்று சொல்வது போல வண்டி தாவி பறந்து கொண்டிருந்தது ஆனால் எங்களுக்கு என்னவோ பட்டணம் நெருங்க நெருங்க வண்டி வேண்டும் என்று ஊறுவது போல இருந்தது எழும்பூர் வந்தது கடைசியாக ஸ்டேஷனில் யாரும் இல்லை அதாவது எங்கள் அத்திம்பேர் இல்லை எல்லோரும் இருந்தார்கள் ஆனால் அவர் ஸ்டேஷனுக்கு எதற்காக வர வேண்டும் அங்கே எதிர்பார்ப்பது சரியில்லை தான் என்று அப்பொழுது தோன்றியது வீட்டுக்கு போனோம் வீடு பூட்டியிருந்தது உடம்பு சௌகரியம் தான் சந்தேகமில்லை போது ஜென்ரல் ஆஸ்பத்திரிக்கு போனோம் அரை மணி நேரம் நாங்கள் துடித்த பிறகு குமஸ்தா மெதுவாக வந்தார் அம்மா நீங்க கொம்புகோணுமா என்றார் ஆமா என்றேன் நோயாளின் நேரத்தில் ராதிரியா சேர்த்து போயிட்டார் என்று குமஸ்தா சாவதானமாக சொன்னார் அது எப்படி அதற்குள்ள அப்பொழுதும் சந்தேகமும் அவநம்பிக்கையும் விடவில்லை அது சிவராமையர் ஆமா சார் ஒருவேளை கொஞ்சம் பிரேதத்தை நீங்கள் எத்தனை போலாம் என்று சுருக்கமாக சொல்லிவிட்டு குமஸ்தா தம் ஜோலியை கவனிக்க போனார் கொஞ்சம் நேரம் கழித்து பிரேதத்தை பெற்றுக்கொண்டோம் அப்பொழுது அதை பார்த்தவுடன் நிச்சயமாயிற்று ஒரு வழியாக மனதில் இருந்த பயம் திகில் தீர்ந்தது பிறகு விட்டது மற்றும் கூப்பா ராஜகோபாலன் அவர்கள் எழுதிய விடியுமா சிறுகதை இந்த சிறுகதை கலைமகள் பத்திரிகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு அக்டோபர் மாதத்தில் வெளியாயிருக்கு இது சே சிவக்குமார் நன்றி நண்பர்களே